இன்னும் இன்னும் அதிகமாய் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே நான் சாய்ந்திட வேண்டும். அதுல ஒரு ஒரு லைன், உம்மை விட்டு தூரம் விலகி நான் சென்ற நேரம் எனக்காய் காத்திருந்த அன்பு பெரியதே. விட்டு விலகும் நேரம் இடறி நான் விழுந்த போதும் என்னை தாங்கி கொண்ட கிருபை பெரியதே.
கொண்ட கிருபை பெரியதே.
அந்த லாஸ்ட் லைன் எப்படி வரும் தெரியுமா? அதுவே மீண்டும் என்னை இழுத்து வந்ததே.
மீண்டும் என்னை இழுத்து வந்ததே.
இன்னும் இன்னும் அதிகமாய் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே சாய்ந்திட.
அதிகமாய் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே நான் சாய்ந்திட வேண்டும்.
பாவம் அறியாதவர் நீர் பாவி என்னை தேடி வந்த அன்பை எண்ணி எண்ணி நான் பாடவே.
நான் பாட வேண்டும்.
அவரை விட்டு நம்ம தூரம் போனா கூட அப்பா வெயிட் பண்ணிட்டே இருக்கார். அவரை விட்டு நம்ம தூரம் போய் நம்ம கீழே விழுந்தா கூட அவர் கிருபை நம்ம தாங்குது. என்னை விட்டு தூரம் போனல விழு வேணும் அப்படின்னு ஆண்டவர் நினைக்கிறதே இல்லை.